ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயமா முதல்ல வந்து சர்வதேசமே இன்னைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காரியத்தை வந்து பாலஸ்தீனத்துக்காக 2 பேர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக வந்து அமைஞ்சிருக்கு. அதை வந்து இன்னைக்கு பாலஸ்தீன மக்களும் வெஸ்ட் பேங்க் மக்களுமே வந்து, அதாவது காசா மக்களும் வெஸ்ட் பேங்க் மக்களுமே ரொம்ப வந்து கொண்டாடி இருக்காங்க, அதை வரவேற்றிருக்காங்க. எங்களுடைய கஷ்டத்துக்கு கிடைத்த ஒரு கூலியாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லாம் நடக்கும், அதே மாதிரி ஆஸ்கர் அவார்டு நடக்கும். ஆஸ்கர் அவார்ட்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உலகம் ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடிய படங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு வருடம் முழுவதும் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள், அந்த படங்கள்லாம் எடுப்பாங்க. எடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, அதுல எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து அவார்டு கொடுப்பாங்க. அதனுடைய ப்ரொடியூசர், டைரக்டர்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து அவார்டு கொடுப்பாங்க. அதுல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு யூதரும், அதுதான் ரொம்ப முக்கியம், வெஸ்ட் பேங்க்லேயே இருக்கக்கூடிய ஒரு யூதரும் முஸ்லீமும் சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் செஞ்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவங்க வந்து ஒரு 30ல இருந்து 35 வயசு தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேர் யங்கான டைரக்டர்ஸ் தான். அவங்க டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்றாங்க. அப்படியே வெஸ்ட் பேங்க்ல நடக்கிறத வந்து கேப்சர் பண்றாங்க. சொல்ல போனா இஸ்ரேல் ராணுவம் செய்யும் போதுமே லைவா வந்து கேப்சர் பண்றாங்க. இஸ்ரேல் ராணுவம் என்னென்னலாம் அங்க வெஸ்ட் பேங்க் மக்களை பண்றாங்களோ அதை அத்தனையுமே கேப்சர் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமா பண்றாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் என்ன இருக்குன்னா ஒரு 1.5 மணி நேரம்லாம் இருக்குது. அந்த ஃபிலிமை கொண்டு போய் என்ன பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணும் போது அமெரிக்கா என்ன பண்ணல, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அமெரிக்கா மட்டும் இல்ல, மேற்கத்திய நாடுகள் எங்கேயுமே வந்து பார்த்தா அதிகமா வந்து பர்மிஷன் கிடைக்கல அந்த டாக்குமெண்ட்ரியை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு. ஆனா மற்ற பகுதிகளில் வந்து அந்த பர்மிஷன் இருக்கு. அதனால அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை படம்னு கூட சொல்லக்கூடாது, ஆவணப்படம் தான் நம்ம சொல்லணும். ஆவணப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. முழுக்க முழுக்க இஸ்ரேல் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதை காட்டியிருந்துச்சு அந்த படத்துல. அதனுடைய பெயரே நோ அதர் லேண்ட், எங்களுக்கு வேற இடமில்லை அப்படிங்கறத அதனுடைய டைட்டிலே இருந்துச்சு. அதை இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காலிருந்து விருது கொடுக்கக்கூடிய ஆஸ்கர் நிறுவனம் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் கேட்டகரியில அதை செலக்ட் பண்ணிருக்காங்க. நல்ல தத்ரூபமா எடுத்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் அவார்டு கொடுத்துருக்காங்க. சொல்ல போனா அமெரிக்கா ஃபுல்லா எங்கேயுமே அது ஒளிபரப்பாகல. அமெரிக்கா மக்கள் பார்த்துருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. அமெரிக்காவே புறக்கணிச்ச ஒரு படத்தை அமெரிக்காவுடைய ஆஸ்கர் நிறுவனமே எடுத்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். பாலஸ்தீன பிரச்சனை போய் கொண்டிருக்கு. வெஸ்ட் பேங்க்ல மறுபடியும் இஸ்ரேல் அத்துமீறி கொண்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு 15 நாள்ல வெஸ்ட் பேங்க்ல செய்யாத அநியாயம் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அத்தனை அநியாயத்தையும் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தை எடுத்தாலும் இஸ்ரேல் ராணுவம் பல வருஷமா அதே காரியத்தை செய்யறனால அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம்ல பார்த்தாவே இப்ப வந்து வெஸ்ட் பேங்க்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்பவும் அதே தான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறதை சர்வதேசத்துக்கு புரிய வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு அவார்டு கிடைச்சனால, ஒரு படம் அவார்டு வின் பண்ணா என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்குமே ஒரு சஸ்பென்ஸ் வரும். எதுக்கு இந்த பாட்டுக்கு அவார்டு கொடுத்தாங்க, எதுக்கு இந்த படத்துக்கு அவார்டு கொடுத்தாங்க, அப்படி என்ன நல்லா இருக்கு, என்ன வைரலா போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த படத்தை அதிகமானவங்க போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இதுல இந்த பிபிசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த படத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய நியூஸ் சேனல்லே போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரே பிரச்சனை நேத்து, அதாவது அமெரிக்காவுடைய கம்பெனி தான் பிபிசி, அவங்களுக்கு ஒரே பிரச்சனை வந்தோன்னு என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து யூதர்களுடைய பேச்சை கேட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணதுக்கு பிறகு ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் வந்து இப்ப பிபிசியை மறுபடியும் அவங்க வந்து கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க, திரும்பி போடுங்கன்னு சொல்லிட்டு. உலகமே வந்து அதை கேட்கறாங்கன்னா யோசிச்சுக்கோங்க. பிபிசி அப்படிங்கிறது வேர்ல்டுல நம்பர் 1 இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஊடகம். அதை வந்து இப்ப இன்னைக்கு எல்லாருமே வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க, கேட்கறாங்க, திருப்பி போடுங்க, அவார்டு வின் பண்ணிருக்குன்னா நாங்க அதை பாக்குறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கர்களே அங்க கேட்டுட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஒரு படம் இங்க இருக்கக்கூடிய வரலாற்றை வந்து காட்டக்கூடியதாகவும் இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதை காட்டக்கூடியதா இருக்குது. அதுக்கு இன்னைக்கு அவார்டு வின் பண்ணிருக்குதுங்கிறது வந்து அந்த மக்களுக்கு வந்து எங்க கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட போய் சேருது, அதனால எங்களுக்கு என்ன ஆகும், எங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் தெரியும்னு சொல்லி அவர்கள்லாம் இன்னைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக வரவேற்றிருக்காங்க. அந்த இரண்டு இளைஞர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாராட்டு மலைகள் தான் வந்து கொட்டி இருக்குது, பாலஸ்தீனத்துல இருந்தும் காசால இருந்தும் சொல்லணும். இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்குது. புறக்கணிக்கக்கூடிய எதிரிகள், கெடுதல் செய்யக்கூடிய எதிரிகள் கையாலேயே அந்த விஷயத்தை வந்து அங்கீகரிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு இவர்களுடைய தரப்புல உண்மை இருக்குதுன்னு அர்த்தம். இது இல்லாம அப்படியே நம்ம வந்து காசாக்குள்ள பார்த்தோம்னா, காசால இப்ப என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வரவே இல்லை, வருமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு. அதே நேரத்துல இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சிட்டாங்களான்னா போர் ஆரம்பிக்கல. ஏன் ஆரம்பிக்கலைன்னா, ஆரம்பிச்சுட்டா என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பிணை கைதிகள் வாங்க முடியாதுன்னு தெரியும், வருஷ கணக்காயிரும், நிக்கவே நிக்காது போருன்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாம் கட்டத்தை ஆரம்பிக்காமையே ஒரு சில தாக்குதலை செஞ்சு பயப்படுத்துவோம். உடனே அவங்க ஏதாவது பிணை கைதிகளை ஒப்படைக்கிறதுக்காக முதல் கட்டத்தை வந்து நீட்டித்து கொடுக்குறாங்களான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இப்ப அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து பலன் தரும்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா இதுக்கு வந்து போராளிகள் வந்து ஒத்துக்கொள்றதுக்கு தயாரா இல்லை. நாங்க சாவர கூட தயாரா இருக்கோம், ஆனா நீங்க வந்து இரண்டாம் கட்டம் வராம எங்கள்கிட்ட இருந்து இனி மிச்சம் இருக்கக்கூடிய பிணை கைதிகளை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்து இந்த போரு வந்து இரண்டாம் கட்ட நிறுத்தத்துக்கு வந்து இஸ்ரேல் வருவாங்களான்ட்டு. ஆனா அது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையா தான் இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த அறிவிப்புக்கு பிறகு, அதாவது நெத்தன்யாகு அறிவிச்சிட்டாரு, நாங்க வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு வரல, போர் செய்யதா விரும்புறோம், வேணும்னா முதல் கட்டத்தை நீட்டித்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமும் அதே மாதிரி வந்து கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து நீங்க வராட்டினா நாங்க பிணை கைதிகள் விட மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகும் என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்குள்ள போராட்டம் ஆர்ப்பாட்டம் வெடிச்சிருச்சு. மறுபடியும் போரா நெத்தன்யாவுடைய வீட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, முற்றுகையிட்டு நீ மறுபடியும் போரெல்லாம் செய்ய வேண்டாம், நீ ஆட்சியும் மாத்த மாட்டேங்கிற, போரையும் நிறுத்த மாட்டேங்கிற, பிணை கைதிகளையும் கொண்டு வர மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள்லாம் கடுமையான போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதே சமயத்துல ரொம்ப ஒரு வியக்க வைக்கிற விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு 5 நிறுவனம், அவங்க தொண்டு நிறுவனங்கள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணுவாங்க. அந்த 5 நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. யார் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னா இஸ்ரேல் மேலேயே வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்காகனா இஸ்ரேல் இப்போது 2-3 நாட்களாகவே காசாக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு உணவும் மருத்துவமும் கொடுக்காம தடுத்து வச்சிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது வார் கிரிமினலாக இருக்குது. ஏன்னா இப்ப போர் வந்து நிறுத்தத்துலதான் இருந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல அவங்கள வந்து பயப்படுத்துறதுக்காக இப்படி பண்றாங்க. இப்படி செய்யக்கூடாது. பாலஸ்தீன மக்கள் பாவம், அவங்க நோம்பாளிகளாக இருக்கிறாங்க, அவங்களுடைய ரமலான் வந்திருக்குது, அவர்களுக்கு நீங்க உணவு கொடுங்க, மருந்து கொடுங்க, மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்க, இப்படியெல்லாம் இஸ்ரேல் நடந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய 5 சோசியல் வெல்ஃபேர் கமிட்டியே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே வந்து காசாவை பிடிக்கணும்னு சொல்லல, ஆனா நிறைய பேர் வந்து யூதர்கள் காசாவையும் பிடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க அவங்களுடைய வேதத்துல அது இருக்குது, அது நம்மளுடைய இடம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதிகமானவங்க, ஆனா அங்கேயும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் பாவம், அவங்களுடைய இடத்தை தான் நாம பிடிச்சிருக்கிறோம், என்னதான் வந்து வரலாறு பேசினாலும் அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹிட்லரால துரத்தப்பட்ட போது வரும்போது அடைக்கலம் கொடுத்தனாலதான் இன்னைக்கு பாலஸ்தீனத்துல இஸ்ரேலை இப்படி வந்து உட்கார்ந்துருக்க முடியும். அன்னைக்கு மட்டும் பாலஸ்தீன மக்கள் வந்து இடம் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா இஸ்ரேல்னு சொல்லிட்டு இன்னைக்கு உரிமை கொண்டாடி இருக்கவே முடியாது. இவங்க எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்தோம்னு சொல்லிட்டு சொன்னாலும் அந்த இடத்த விட்டு இவங்க போனவங்களா இருக்காங்க. வரும்போது இவங்க ஒன்றும் சண்டை போட்டு வரல, வரும்போது சண்டை போட்டு வந்து வீரர்களா ஒன்றும் உட்காரல, கோழைகளாக வந்தாங்க. பாலஸ்தீன மக்கள்கிட்ட கெஞ்சினாங்க. கெஞ்சின நேரத்துல பாலஸ்தீன மக்கள் வந்து இடம் கொடுத்தாங்க. அப்படி இடம் கொடுத்தவர்களை தான் இன்னைக்கு இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வரலாறுலாம் தெரிஞ்ச நிறைய பேர் அங்க இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது இந்த வெல்ஃபேர் கமிட்டி வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல காரியத்தை பண்ணியிருக்காங்க. இது ஆச்சரியமா தான் இருக்குது. பாலஸ்தீனத்துக்காக இஸ்ரேலுக்குள்ளேயே வழக்கு போட்டு அவர்களுக்கு நல்லதை வந்து செய்யறது. இதே நேரத்துல இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா அரபு லீக் கூடுது. இன்ஷா அல்லாஹ் உலகமே எதிர்பார்க்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துக்காகவே வந்து முக்கியமா காசா மக்களை வெளியேற்றாமல் காசாவை எப்படி புனரமைப்பது அப்படிங்கிறதையும், இன்னும் காசாவை புனரமைக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் ஃபண்ட் ப்ரொவைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் திட்டத்தை எல்லாமே போடுறதுக்கான ஒரு மாநாடு தான். இதை மட்டும் இவங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம பாராட்டக்கூடிய அளவுக்கான ஒரு காரியமா தான் இருக்கும். அதை விட்டு போட்டு ட்ரம்ப்புக்கு சாதகமா இஸ்ரேலுக்கு சாதகமா எதையாவது இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, பாலஸ்தீனத்தை போய் விட்டு கொடுத்தாங்கன்னா அது அவங்களுடைய தலையிலேயே மண்ணாதான் போய் விழுகும். ஏன்னா இன்னைக்கு இங்க செய்யறதான் நாளைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சவுதி வரையும் செய்வாங்க. இஸ்ரேல் வந்து நாங்க வந்து கிரேட்டர் இஸ்ரேல்ல சவுதி வரையும் எங்களுக்கு வந்து ஐடியா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப சிரியால நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கொடுமையா இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்திலேயே முழிச்சுக்கிட்டு காசா மக்களை காப்பாத்திட்டு காசாவை காப்பாத்திட்டாங்கன்னா அது சவுதிக்கே ஒரு பெரிய நல்ல பேராக மாறும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.